வணக்கம், நான் முருகேசன், சேலம் ஆத்தூர். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்குமே வணக்கம். நம்மளோட பாய்ஸ் நம்ம பண்ணை விட்டு போக போகிறாங்க. நம்மளோட பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் முடிய போகுது. இதுதான் மொதல் தடவை நம்ம வந்து 5 மாதம் நம்மளோட செம்மறி பாய்ஸ் நம்ம வளர்க்குறது பண்ணையில் வச்சு. இதுக்கு முன்னாடி எல்லா பேட்சுமே நம்ம 4 மாதம் தான் வளர்ப்போம். இந்த டைம் பக்ரீத் டைம்னால அதனால் வந்து நம்ம 5 மாதம் வரைக்கும் வச்சுருந்தோம். இன்றைக்கெல்லாம் நம்ம பாய்ஸ் நம்ம பண்ணை விட்டு போக போகிறாங்க.
அண்ணா நல்லா இருக்குண்ணா, ஒன்றும் இது இல்லை, சூப்பராக இருக்குண்ணா. இதில் பயப்படுற அளவுக்கு இது இல்லை, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. தொட்டி நல்லா கொட்டி எல்லாமே ரெண்டு பக்கம் நின்று சாப்பிடுங்க. நான் என்ன பயப்பட்டேன்னா, கம்பி போடுறப்ப இடையில வந்து ரெண்டு குட்டியும் நிற்கிறப்ப தலை முட்டிக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. அதில் வந்து பிரச்சனை இல்லை, நல்லா அப்படியே குத்தி தின்னு நல்லா திங்குதுண்ணா. நல்லா தொட்டி வந்ததுக்கப்புறம் தான் நல்லா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு குட்டியை. இத்தனை நாள் நாங்கள் வந்து சும்மா ஒரு இதில் வச்சுட்டு இருந்தோம், கூடையில் அன்னக்கூடை மாதிரி வச்சு அதில் வச்சுட்டு இருந்தோம். அது கொஞ்சம் ஃபீட் எடுக்காமல் தனியாக திங்காமல் இருந்துச்சு. ஒரு சில குட்டி தனியாக சரியாக ஃபீட் எடுக்காமல் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லா குட்டியும் நல்லா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருக்குண்ணா, நல்லாயிருக்கு.
ட்ரே எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுத்துங்க. அங்கே ஃபுல்லாக ஆடு எல்லாமே தீவனம் சாப்பிட்டு தான் இருக்குங்கண்ணா. ரொம்ப நல்லா இருக்கிறதா சொன்னாங்க. குவாலிட்டியும் பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு அம்மா ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் சொன்னாங்கண்ணா. நான் இன்னும் நேரில் போய் அங்கே தீவனம் திங்கிறத பார்க்கலிங்கண்ணா. இங்கே பொள்ளாச்சிலேருந்து எடுத்து டிராக்டரில் அனுப்பிச்சி விட்டுட்டேன். இந்த வீக்கெண்டு சனி ஞாயிறு போவாங்கண்ணா ஊருக்கு. போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து மண்டே அனுப்புகிறேங்கண்ணா. Thank you.
இன்றைய காலகட்டத்தில் ஆடுகளுக்கு தீவன தொட்டி மிக மிக முக்கியங்க. அதாவது ஃபீடர் நம்ம வந்து எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். அதே மாதிரி நம்மளோட நிலத்தில் வந்து பசுந்தீவனம் இல்லை உலர் தீவனம் எந்த ஒரு தீவனமாக இருந்தாலும் அதை வந்து தீவன தொட்டியில் போடும்போது தீவனம் வேஸ்டேஜ் ஆகாது. வேறு ஏதாவது ஒரு பேசன்லேயோ ஒரு வேறு ஏதாவது நீ கட்டி தொங்க விட்டனாலும் ஆடு வந்து கீழே இழுத்து விட்டுரும், அதை போட்டு மிதிக்கும். உங்களுக்கு தீவனம் வேஸ்ட்டு, காசும் வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி தீவன தொட்டியில் நம்ம செஞ்சு தர இந்த எஸ்எஸ் ஷீட்டில் நல்ல ஒரு தரமான ஆங்கிள் கொண்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் போடும்போது ஆடுகள் ஒன்றோடு ஒன்று இடிச்சிக்காதுங்க, உள்ளே ஏறாது. ரெண்டு பக்கம் ஆடுகள் சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட ஷீட் வந்து எஸ்எஸ் ஷீட்டுங்க, துருப்பேறாது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து 1.5 அடி, நீளம் வந்து பார்த்திங்கன்னா 4, 6, 8, 10 அடி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹைட்டும் நம்ம வந்து உங்களுக்கு 1.25 வைப்போம், 1.5 வைப்போம். உங்களோட வெள்ளாடு செம்மறி ஆடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் தண்ணி தொட்டி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதே தொட்டிலும் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை தண்ணிக்கு தேவையான தனி தொட்டியாக தனியாகவே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி 12 இன்ச்சு பைப்பு உங்களுக்கு தேவைப்பட்டா இருக்குது. அதே பைப்பில் நம்ம தொட்டியும் இருக்குது. அந்த மாதிரி தொட்டியும் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.